ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் மனம் கலக்கத்தில் இருக்கிறது. உன் வீட்டில் ஐஸ்வர்யம் குறைந்திருக்கிறதை நினைத்து பலவிதமான போராட்டங்களை அனுபவித்து என்று உன் நிலை மாறும் என்ற கேள்வியோடு வாழ்ந்து வருகிறாய். நம்பியவர்கள் அனைவருமே நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். இப்போது யாரிடத்தில் சென்று உதவி கேட்பது என்று குழப்பத்தில் காத்திருக்கிறாய். பல பிரச்சனைகள் தலைக்கு மேல் நின்று கொண்டிருக்கிறது. நாட்கள் நெருங்க நெருங்க பயங்கள் அதிகமாகி வருகிறது. எத்தனை உறவுகள் இருந்தும் பயன் என்ன? யாரிடத்தில் எப்படி கை நீட்டி உதவி கேட்பது? ஏற்கனவே நான் உதவி கேட்டு விடுவேனோ என்று என்னை ஒதுங்கி நிற்கும் உறவுகளிடத்தில் எப்படி மீண்டும் நான் உதவிகள் கேட்பேன்? என்னை பார்த்தாலே ஏளனமாக பார்க்கும் மனிதர்களிடத்தில் நான் எப்படி உதவி கேட்டு என் பிரச்சனைகளை தீர்ப்பேன்? தெய்வமே என் பக்கம் இல்லாமல் இருக்கும்போது மனிதர்கள் மட்டும் எனக்கு உதவி செய்வார்களா என்று நாள்தோறும் குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். நான் எப்படி வாழ்ந்திருந்தேன்? ஒரு காலத்தில் நானும் நன்றாகத்தான் வாழ்ந்திருக்கிறேன் தாயே. அதனுடைய அருமை எனக்கு இப்போதுதான் தெரிகிறது. என் வாழ்க்கைக்கு என்ன ஆனது? திடீரென்று இந்த நிலைக்கு நான் ஏன் தள்ளப்பட்டேன்? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏன் எனக்கு மட்டும் வருகிறது? என்னை சுற்றியிருக்கும் உறவுகள் அனைத்தும் ஒன்று கூடி சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் நான் மட்டும் சந்தோஷத்தை ஏன் இழந்து நிற்கிறேன்? அவர்கள் அனைவரும் என்னை ஏளனமாக பார்க்கும் இடத்திற்கு ஏன் என்னை அழைத்து வந்தீர்கள்? நானும் தலை நிமிர்ந்து அவர்களோடு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனே. சகல ஐஸ்வர்யங்களையும் வைத்துக்கொண்டு அவர்களால் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடிகிறது? எனக்கு இங்கே 10 ரூபாய் வரவு வந்தால் 20 ரூபாய் செலவுகள் வருகிறது. வரவுக்கும் செலவுக்குமே பத்தாமல் இருக்கும் போது நான் எப்படி பிறர் போல சகல சௌகரியமான வாழ்க்கையை வாழ முடியும்? அளவுக்கு அதிகமான வாழ்க்கையையோ ஆசையையோ நான் விரும்பவில்லை. தேவையான அளவு இருந்தால்தானே இந்த உலகத்தில் மதிப்புகள் கிடைக்கிறது. அதற்கு ஏற்றால் போல்தான் நானும் எதிர்பார்த்திருக்கிறேன். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் இல்லாதவர்களை யாரும் மதிப்பதில்லை.
சகல சௌகரியங்களும் இருப்பவர்கள் எந்த விதத்தில் சம்பாதித்து இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மதிப்பு கிடைக்கிறது. நேர்மையாக இருக்கும் நான் கஷ்டப்பட்டால் என்னை ஏளனமாக பார்க்கிறார்கள். எங்கே இவளுடன் சேர்ந்தால் இவள் தரித்திரம் நமக்கும் ஒட்டிவிடுமோ என்று என்னை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்க்கிறார்கள். வேதனையாக இருக்கிறது தாயே. நேர்மையாக இருந்து இங்கே என்ன பயன்? எல்லோரும் என்னை ஏளனமாக பார்ப்பது மரண வழியை எனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்று வேதனைப்படுகிறாயே. அதற்கு காரணம் யார் தெரியுமா? ஒருத்தி. அவளால் தான் ஐஸ்வர்யங்களை இழந்து நிற்கிறாய். அன்பு குழந்தையே, இப்போது உன் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையைப் போலத்தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருந்தாய் என்பது உனக்கு புரிகிறதா? அந்த சூழலில்தான் உன் வீட்டிற்குள் இருந்து ஒரு பொருள் வெளியே போயிருக்கிறது. அது தானாக போகவில்லை, ஒருத்தி அதை எடுத்துச் சென்றிருக்கிறாள். ஆனால் அவளுக்கு இந்த நேரத்தில் கிடைத்து கொண்டிருக்கும் தண்டனை வேறுதான். அதை பற்றியும் தெளிவாக கூறுகிறேன். அந்த ஐஸ்வர்யம் அவளோடு போன காரணம் என்ன? அவள் உன் வீட்டிற்குள் இருந்து எடுத்து போனது என்ன? அதனால் தான் உன் ஐஸ்வர்யம் போனதா? இத்தனை கேள்விகளுக்கும் இன்று பதில் கொடுக்க வந்தேன் உன் ஆதி பராசக்தி. அன்பு பிள்ளையே, ஒரு காலத்தில் நம்பிக்கையோடு ஒருத்தியை உன் வீட்டிற்குள் விட்டிருந்தாயே, ஞாபகம் இருக்கிறதா? அவளின் வீடு போல அடுப்பங்கரை வரை அவள் சென்று அவள் அத்தனை உரிமையோடு உன் வீட்டிற்குள் உலாவி வந்தாளே, ஞாபகம் இருக்கிறதா? அவள்தான் உன் வீட்டிற்குள் இருந்து உன் ஐஸ்வர்யத்தை தட்டி பறித்து கொண்டு போனாள், ஒரே ஒரு பொருளை எடுத்து. அதனால்தான் இப்போது இந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். அவளுக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா? எந்த ஐஸ்வர்ய பொருளை உன் வீட்டிற்குள் இருந்து அள்ளிச் சென்றாளோ அந்த கைகள் இப்போது சிறிது சிறிதாக விளங்காமல் போய்கொண்டிருக்கிறது. அடுத்தவர் வீட்டில் இருக்கும் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படும் அவள் எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் அவள் தண்டனை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். இந்த நேரத்தில் இதை உன்னிடத்தில் நான் ஏன் கூற வேண்டும்? நீ மீண்டும் ஐஸ்வர்யத்தை பெறும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் நீ தொலைத்ததை தெரிந்து கொண்டால் இழந்ததை பெற்றுவிடலாம் என்று நான் உன்னை தேடி இதை கூற வந்தேன். அந்த பொருள் என்னவென்று தெரியுமா என் தங்கமே?
உன் வீட்டில் இருந்த ஒரு குபேர சிலையையும் ஐஸ்வர்யத்திற்கு மறுபெயரான ஒரு பொருளையும் எடுத்துச் சென்றாள். மறைத்து வைத்து எடுத்துச் சென்றாள் அவள். உன் ஐஸ்வர்யம் அவளோடு வர வேண்டும் என்றும் உன் ஐஸ்வர்யத்தை அவள் அள்ளிச் சென்ற வேண்டும் என்றும் கெட்ட எண்ணத்தில் எடுத்துச் சென்ற அவள் கைகள் இப்போது சிறிது சிறிதாக இழந்து வருகிறாள். கைகளை இழக்கும் தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறாள். இந்த கொடுமை அவளுக்கு கொடுத்தது நான் தான் தங்கமே. தண்டனை கொடுத்து விட்டேன் அவளுக்கு. அவள் எடுத்துச் சென்ற ஐஸ்வர்யம் மீண்டும் உன் இல்லத்திற்குள் வரப்போகிறது. ஐஸ்வர்யத்தோடு வாழப்போகிறாய். ஏளனமாக பார்த்தவர்கள் ஆச்சரியமாய் பார்க்கப் போகிறார்கள். உன் வாழ்க்கை மீண்டும் சுபிட்சமடைய போகிறது. அன்பு குழந்தையே, நான் சொல்லும் வாக்கு பலிக்கும் வாக்கு, சத்திய வாக்கு. இதை கேட்ட 48 மணி நேரத்தில் உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயமும் அற்புதமும் நல்ல செய்தியும் கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்த காரியம் தொடங்கப் போகிறது. நல்லது நடக்கும் கண்மணியே. நம்பிக்கையோடு இந்த காரியங்கள் அனைத்தும் நான் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. நான் உன்னிடத்தில் காணிக்கை கேட்கிறேன் என்பதற்காக நீ கடன் வாங்கி கொடுக்கவும் வேண்டாம். அன்பு பிள்ளையே, உன் கைகளிலிருந்து நான் பெறப்படும் காணிக்கை உன் கண் திருஷ்டியிலிருந்து, உன்னுடைய பாவத்திலிருந்து, உன் கர்மாவிலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதற்காகத்தான் கேட்கிறேன். உன்னிடம் இருப்பதை மனதார எனக்கு கொடு. உன்னிடம் என்ன இருக்கிறது இல்லை என்பதும் இந்த தாய்க்கு தெரியுமல்லவா? உன் விருப்பத்தோடு தர வேண்டும் என்று எண்ணத்தோடு கொடு. அது உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும். ஓம் சக்தி. நன்றி.